வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வாழை நார் கொண்டு விளக்கு திரி ஏற்றி வழிபட்டால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நம் அனைவர் வீட்டிலும் ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 நாட்களாவது தீபம் ஏற்றி கடவுளை வழிபடுவோம். அதிலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபடுகிறோம். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரையும், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய உதயத்திற்கு பின்னும் என்று சொல்லுகிறார்கள். காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தருகிறதாம் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்வினை பாவம் விலகுகிறதாம். அதே போன்று மாலையில் நாங்கள் 4:30 தொடக்கம் 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை என்று சொல்லப்படுகிறது. இவ்வேளையில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வித்தடை நீங்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அதே போன்று வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். தீபத்தில் போடப்படும் திரியை பொறுத்து அதற்கான பலன்களும் மாறுபடுகிறது. வாழை நார் திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் பல நன்மைகள் எங்கள் குடும்பத்தில் வருகின்றதாம். வாழைத்தண்டு நாரை திரியாக திரித்து அதில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களின் சாபங்கள் விலகுமாம். அதோடு ஏதேனும் தெய்வ குற்றங்கள் இருந்தால் அதுவும் விலகி வீட்டில் அமைதி உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. வாழை நாரில் செய்யப்பட்ட திரியை பயன்படுத்தி விளக்கேற்றினால் குடும்பத்தில் இருக்கும் சகலவித பிரச்சனைகளும் காணாமல் போகிறதா. மேலும் நிலம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதோடு குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் நிறைந்து காணப்படும் என்று பெரியோர்களால் நம்பப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.